Hello friends, இப்போ வந்து நம்ம சுவையான பட்டாணி சுண்டல், ரோட்டுக்கடை பட்டாணி சுண்டல் வந்து நம்ம வீட்டிலே எப்படி ஈஸியாக ஹெல்த்தியாக செய்ய போகிறோம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், நான் செய்கிற மாதிரியே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். சின்ன குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பட்டாணி வந்து நல்லா 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்திங்களா, நல்லா ஊறிட்டு இப்போ வந்து நம்ம குக்கரில் வந்து வேக போட்டுக்கலாம். இது வந்து பச்சை பட்டாணிலையும் செய்யலாம், மஞ்சள் பட்டாணிலையும் செய்யலாம். இது வந்து பச்சை பட்டாணியில் காஞ்சது, அதனால தான் நம்ம ஊற வச்சு பண்ணுறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் பண்ணி பாருங்கள் இதே மெத்தடில். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச பட்டாணியை வந்து 4 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம குக்கரில் சேர்த்தாச்சு. ஏன்னா வந்து பட்டாணியில் வந்து பூச்சரிக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய மருந்துகள்லாம் இப்போ வந்து செயற்கை மருந்துகள்லாம் கலக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக 4 தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் குக்கரை ஆன் பண்ணி இப்போ நம்ம வந்து பட்டாணியை போட்டாச்சு. இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தேவையான தண்ணி, மூழ்கிற அளவுக்கு தேவையான தண்ணி போதும். ஏன்னா நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்ட போகிறதில்ல, இதிலேயே தான் நம்ம பண்ண போகிறோம் பட்டாணி மசாலா. இது வந்து ரோட்டு கடை ஸ்டைலில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரோட்டு கடையிலலாம் வைப்பாங்கல்ல, அதை வந்து நம்ம ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதனால நம்ம அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நல்ல தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கோங்க. நீங்கள் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியே நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வடிகட்ட போகிறதில்ல, இந்த தண்ணியிலே தான் நம்ம எல்லாம் செய்ய போகிறோம். இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ண போகிறது கிடையாது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு நல்லா வேகணும்னா ஒரு 10 விசில் விட்டு நம்ம இறக்குறது நல்லது. ஒரு 10 விசில் விட்டுக்கலாம். அப்போ நல்லா நல்லா குழைவாக வெந்துடும். வெந்த பிந்தி நம்ம பார்க்கலாம். இப்போ பட்டாணிக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பட்டாணிக்கு தேவையான உப்பை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்தாச்சு, உப்பை சால்ட்டை ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து மூடியை மாட்டி குக்கர் விசில் போட்டுடலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பட்டாணி வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு இவ்வளோ தான் தண்ணி. நம்ம இதுக்கு தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. இந்த குருமா செய்கிறதுக்கு இதில் உள்ள தண்ணியே போதும். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்களா, நல்லா குழைவாக வெந்துருச்சு பட்டாணி.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து கடாய் வச்சு, கடாய் காஞ்ச உடனே அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் oil ஊற்றணும். ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே, இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பல்லாரி கொஞ்சம் வதங்கட்டு, அதுக்கு பல்லாரிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். பல்லாரி வதங்குறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு. இதுக்கெலாம் கடுகு இதெல்லாம் போட தேவையில்லை. இது வந்து ரோட்டுக்கடை ஸ்டைலில் இருக்கும். ரோட்டுக்கடை பட்டாணி வச்சுருப்பாங்கல்ல, பட்டாணி மசாலா ஸ்டைலில். கொஞ்சம் பல்லாரி வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே அதில் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டு. போகிற வரைக்கும் கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எதுக்கு ஆட் பண்ணுறோம்னா, பட்டாணி வந்து கொஞ்சம் கேஸு, அதனால வந்து அதை வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சரி பண்ணிடும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அதுக்கு தான் இதை ஆட் பண்ணுறது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா தயாராகிட்டு, இப்போ வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சில்லி பவுடர் அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வாசனைக்காக வந்து இந்த சிக்கன் 65 பவுடர் இருக்குல்ல, அதை வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கிடைக்காதவங்க தனி மிளகாய்த்தூள் கூட ஒரு ஸ்பூன் வந்து 1 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது சேர்த்துக்கிட்டா வந்து டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு, இது மிக்ஸ் பண்ணி விட்ட பிந்தி நம்ம வேக வச்சு வச்சுருக்க பட்டாணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வேக வச்சு வச்சுருக்கிற பட்டாணியை வந்து ஆட் பண்ணியாச்சு. பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கரண்டியாலே லைட்டாக மசிச்சு மசிச்சு இப்படி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை. அந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியிலே தான் நம்ம செய்கிறோம். அப்போ தான் அது டேஸ்ட்டு கொடுக்கும். ரோட்டு கடை இந்த மசாலா சுண்டல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று அதோட சத்தும் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். கரண்ட் போயிடுச்சு. இது வந்து ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்லை. நம்ம வந்து ஏற்கனவே பட்டாணியை நல்லா குக் பண்ணிட்டனால இந்த மசாலா வந்து மசாலாவையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். அதனால வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம இப்படி வதக்கி விட்டால் போதும், அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு. மற்றபடி நல்லாமே இது பட்டாணியெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா குலைவாக வெந்துருச்சு.
இது போக போக இன்னுமே கெட்டியாகும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வெந்துருச்சு பட்டாணி மசாலா. இதை வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து ரோட்டு கடையில் வந்து பிளேட்டுன்னு சொல்லுவாங்க, மசாலா பிளேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பச்சை வெங்காயம் இருக்குல்ல, ஒரு பல்லாரியை வந்து நம்ம கட் பண்ணி அதையும் சேர்த்து கொத்தமல்லியும் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே நம்ம பட்டாணி வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டோம். அதே மாதிரி வெங்காயம் வதங்குறதுக்கும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம். அதனால உப்பு சேர்க்க தேவையில்லை. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கிறங்க. நான் பார்த்துட்டேன், எனக்கு கரெக்டாகவே இருக்குது. இந்த உப்பே போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான பட்டாணி வந்து மசாலா சூப்பராக தயாராகிட்டு ரோட்டு கடை ஸ்பெஷல் நம்ம வீட்டிலே வந்து ஹெல்த்தியாக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ண பிந்தி நம்ம லாஸ்ட்டாக வந்து பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு மீடியம் சைஸ் பல்லாரியை. அதை வந்து இப்படி நசுக்கி தூவி விடணும் அது மேலே. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரோட்டு கடை ஸ்பெஷல் பட்டாணி மசாலா ஈஸியாக வீட்டிலே நம்ம ஹெல்த்தியாக செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்காம வீட்டில் செஞ்சு கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸி. இதில் மிளகாலாம் நம்ம சேர்க்கலை, அதனால் குழந்தைங்களுக்கு ஈஸியாக நம்ம தைரியமாக நம்ம கொடுக்கலாம். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டியாயிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா UNGALKEWINVLOGS-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதோட என்னோட வீடியோ முடியுது. பாய்.